அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம MALGOPAY company பற்றி தான் பார்க்க போகிறோம். MALGOPAY மட்டும்தான் ட்ரஸ்டட் கம்பெனி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, லீகலாக எல்லாமே இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அனைத்தும் பர்ஃபெக்டாக வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுபடி ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பிஸ்னஸ் பிளான் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே வாங்க. ஆனால் உண்மையான கான்செப்ட்லாம் நம்ம லாங் டைம் வந்து புரிஞ்சிக்கிட்டு ட்ராவல் பண்ணும்போது அதிகமாக கோடிகளை லட்சங்களை சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம பிடிஎஃப் வந்து பார்க்கலாம். இப்போது இந்த MALGOPAY 100% trusted business சொல்லி நம்ம போட்டு இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எல்லா தகவலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மேலே கிளிக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தேவையான இமேஜஸ் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். எல்லாமே இதில் பார்த்துக்க முடியும். லேட்டஸ்ட்டாக ஜாயின் பண்ண நம்பராக இருந்தால் கூட மேலே தள்ளி எல்லாமே என்னென்ன போட்டிருக்கான்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். சரிங்களா? ஸோ கம்பெனி அஃபிஷியல் சேனல் கொண்டு வருவாங்க. அதுலேயும் வந்து நம்ம கொண்டு வந்தாங்கன்னா சொல்கிறோம். அப்போ அதுக்குமா அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சொல்லியிருக்கோம், எல்லாமே சொல்லியிருக்கோம். கம்பெனி பர்ஃபெக்டாக அனைத்து விஷயங்களும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. மக்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அதை அனைத்தும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. ஸோ இந்த பிடிஎஃப்பும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் நம்மளோட சேனலில். சரிங்களா? ஓகேங்க. இப்போ MALGOPAY எதுக்காக நம்ம எடுத்து மக்கள் சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப மக்களுக்கு நல்ல சேவையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். பிடிஎஃப் மூலியமாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ MALGOPAYன்றது மல்டி பேமெண்ட் சொல்யூஷன் ஆப்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக. சரிங்களா? இதில் வந்து அனைத்து விதமான சர்வீசஸும் உள்ள வச்சுருக்காங்க. மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய கொண்டு வருவாங்க இனிமேல் தான். ஓகேவா? இது கம்பெனி லீகல் கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீகல் கம்பெனி தாங்க. இந்த கம்பெனி ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா மால்கோ டெக் சொல்யூஷன் ப்ரைவேட் லிமிடெட். சரிங்களா? மால்கோ பேன்னு சொல்லி நம்ம ப்ளே ஸ்டோர்லையும் அவைலபிளாக இருக்குது, ஆப்பிள் ஸ்டோர்லையும் அவைலபிளாக இருக்குது ஆப்பு. ஆனால் வந்து டேரெக்டாக போகாதீங்க, கைட் பண்ண மாட்டாங்க. நம்ம லிங்க் மூலியமாக போங்க. நம்ம லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சிருக்கோம், அதன் மூலியமாக போங்க. இல்லை உங்கள் நண்பர்கள் லிங்க் சென்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த லிங்க் மூலியமாக போங்க. ஓகேவா? அப்போ தான் வந்து சரியாக கைட் பண்ணுவோம். இந்த குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, லீகலாக வந்து ப்ரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கியிருக்காங்க கம்பெனி. ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் இருக்குங்க ஆஃபீஸு. சரிங்களா? எல்லாமே ப்ராப்பராக ஜிஎஸ்டி வந்து பக்காவாக ஃபைல் பண்ணியிருக்காங்க. கம்பெனி அவார்ட்ஸும் வந்து வாங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம். ஸோ இந்த கம்பெனியோட ஓனர் யாருங்க? ஃபவுண்டர்னு போட்டிருப்போம் பார்த்தீங்களா? ஸோ இவர் தான் வந்து ஃபவுண்டர் நிசார் பாபு சார். ஓகேவா? இவர் நான் மீட் பண்ணிட்டேன் இவரை. ஸோ இவர் வந்து இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தார் சென்னைக்கு. ஸோ அப்போ வந்து மீட் பண்ணி பேசணும். நல்லா தெளிவாக வந்து பதிலெலாம் வந்து கொடுத்தாருங்க. சரிங்களா? லாங் டைமுக்கு வந்து ரன் ஆக போகுதுங்க நம்ம கம்பெனி. இங்கே மக்களுக்கு தேவையான சர்வீஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஜிபே ஃபோன்பேல பயன்படுத்துகிறாங்க மக்கள், அது ஏதோ கிடைக்குதா மாற்றி இங்கே MALGOPAYல பயன்படுத்த போகிறாங்க. கேஷ்பேக்லாம் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இங்கே வந்து தர முடியும் எல்லாமே. நம்ம கொடுக்கக்கூடிய கமிஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம டேரெக்டாக கொடுத்துட்றோம். நமக்கு இங்கே பிஸ்னஸ் க்ரோத் ஆகணும். மக்கள் வர வர ப்ரீமியம் மெம்பர் ஆக ஆக நிறைய பிஸ்னஸ் வந்து வந்துட்டு இருக்கும். 1 இயருக்கு அந்த பலன்களை வந்து அனுபவிக்க போகிறாங்க. எல்லாமே வந்து 2x 5x வந்து ஏர்ன் பண்ண போகிறாங்க இவங்க கொடுக்கக்கூடிய கேஷ்பேக் மூலியமாகவே. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அந்த இதெல்லாம் வந்து உத்தரவாதம்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் எடுக்க போகிறோம், நம்ம வந்து அதிகமாக சம்பாதிக்க போகிறோம். ஸோ இவர் தான் எம்டி, இவர் வந்து அப்துல் சுபான், இவரும் வந்து தேவட்ரு, இவர் வந்து நூறு முகமது. இவங்க ரெண்டு பேர் தான் டெய்லி ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. டெய்லி ஜூம் மீட்டிங் இருக்குங்க. 7:30 மணிக்கு வந்து நடக்கும் டெய்லி. ஓகே, 7:30 வரைக்கும் நடக்கும். நீங்கள் எக்ஸட்ராக இருக்கும், அதான் அட்டன் பண்ணிங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இவங்களாம் வந்து ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்க 3 பேர் தான் மெயினாக வந்து நமக்கு நாங்கள் இவங்க 3 பேர் மீட் பண்ணியாச்சு. ஓகே, இவங்களாம் ஆஃபீஸில் அட்மின் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ராஜெக்ட் மேனேஜர், மார்க்கெட்டிங், சிஇஓ, இவங்க வந்து ஹெச்ஆர் மேனேஜர். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து மால்கோபேக்கு நம்ம அவார்டு ஃபங்க்ஷனுக்காக மீட் பண்ண வந்தாங்கன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா? இவர் தான் வந்து இவர் வந்தார். அன்றைக்கி நாம் மீட் பண்ணோம். ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் நடந்தது. எல்லாமே வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம வந்து போட்டிருப்போம், நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அவார்டே வந்து மிகப்பெரிய அவார்டெலாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் அப்லேருந்தே வந்து ப்ராப்பராக ஜிஎஸ்டி கட்டி வந்த கம்பெனின்னு சொல்லி ஒரு இப்போ பெஸ்ட்டு ஸ்டார்ட் அப் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, அடுத்தது வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த ஆப் வந்து உருவாக்கப்பட்டது முக்கிய நோக்கம் நமக்கு வந்து எல்லா சர்வீஸும் ஜிபே ஃபோன்பேல என்னென்ன இருக்கோ எல்லாமே உள்ளுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. இப்போ தான் ஆரம்ப நிலை தான். ஓகேவா? இப்போதைக்கு என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இவங்க பாருங்க, மொபைல் ப்ரொவைடர், அதாவது ஏர்டெல், பிஎஸ்என்எல், வோடஃபோன், ஜியோ இதெல்லாம் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பண்ணீங்க அப்படின்னா 5% to 8% cashback கிடைக்கும் ப்ரீமியம் மெம்பருக்கு. இதே இலவசமாக நம்ம ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா பண்ணிக்கலாம், அவங்களுக்கும் 1% கிடைக்கும். ஐயோ, 1% to 2.5% கிடைக்கும். அதே டிடிஹெச் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். ஸோ டிடிஹெச் ரீசார்ஜ் மட்டும் இப்போதைக்கு சன் டைரக்ட்டும் ஏர்டெல் மட்டும் தான் ஆகிட்டு இருக்கு, மீதிலாம் வந்து ஆகலை. ஓகேங்களா? டாடா எஃப்ளை தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இன்னும் ஆகலை. அதெல்லாம் கூடிய விரைவில் கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு ஏர்டெல், சன் டைரக்ட் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒவ்வொன்றா குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா எல்லாமே சொல்லுவோம், அதை அதுபடி பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தான் இதில் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கேஷ்பேக் தராங்க. ஓகேவா? நான் சொல்கிறேன் பாருங்க அதை என்னென்னு சொல்லிட்டு. இது வந்து ஃப்ரீ நம்பர், ஃப்ரீயாக ஒரு நம்பர் ஜாயின் பண்ணுறாரு, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏர்டெலுக்கு பண்ணால் பாருங்க, ஏர்டெலுக்கு பண்ணீங்க அப்படின்னா 1%, ஜியோவுக்கு 1%, வோடஃபோனுக்கு 2%, இதுக்கு 2.5%. ஓகேவா? இதே வந்து டிஷ்ஷுக்கு பண்ணீங்க அப்படின்னா, டிடிஹெச் பண்ணீங்க அப்படின்னா 1% எல்லாத்துக்குமே. சரிங்களா? பார்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரீயாக வரக்கூடிய நபர்களும் இதில் ஜாயின் பண்ணி பண்ணிக்க முடியும். இவங்களுக்கு இந்த சர்வீசஸ் மட்டும் தான் கிடைக்கும். உள்ளுக்குள்ளே என்னென்ன சர்வீசஸ் கொண்டு வராங்களோ அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு இந்த 2 சர்வீஸ் மட்டும் தான் இருக்குது, இதை மட்டும் அவங்க பயன்படுத்திக்கலாம். இதே நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆனீங்க அப்படின்னா, ஓகேவா, இங்கே பாருங்க, ப்ரீமியம் மெம்பர் வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1299 ப்ளஸ் ஜிஎஸ்டி 18% வரும். சரிங்களா? இப்போ வந்து ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கு இது அடிச்சிட்டாங்க. இது 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் இருக்கும். லிமிடெட் டைம் ஆஃபர் கம்பெனி இப்போ தான் லான்ச் ஆயிருக்கு. 90 நாள் வந்து முடிய போகுது. 24ஆம் தேதி வந்துச்சுன்னா, இப்போ மார்ச் 24ஆம் தேதி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 90 நாள் முடிய போகுது. 3 மந்த் ஆகுதுங்க கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி. சரிங்களா? நவம்பர் 24ஆம் தேதி 2024 ஸ்டார்ட் பண்ணாங்க கம்பெனி. 3 மாதம் ஆக போகுது இப்போது. ஸோ இப்போ லிமிடெட் டைம் ஆஃபராக இங்கே பாருங்கள், 699 ரூபா கட்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும். மொத்தம் 865 ரூபா வரும். இதை கட்டி உள்ளுக்குள்ளே வரீங்கன்னா அப்படின்னா 6 வகையான பலன்கள் கிடைக்குது. என்னென்ன 6 வகையான பலன்கள்? ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க, 5% 8% கேஷ்பேக் கிடைக்க போகுது. டிடிஹெச் பண்ண போனீங்க 3% கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம ப்ரீமியம் ஆகிட்டு ரீசார்ஜ் பண்ணும்போது அதிகமான கேஷ்பேக்லாம் கிடைக்குது. ஓகேவா? அது இல்லாமல் டெய்லி ஸ்க்ராட்ச் கூப்பன் மாதிரி ஒன்று தராங்க. டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் அது வழியாக எக்கச்சக்கமான பைசல் கிடைச்சிட்டு இருக்குது. அதை பற்றி நான் ப்ரீஃபாக பார்ப்போம். ஸோ ரெஃபர் பண்ணாலும் போனஸ் வந்து 200 ருபீஸ் கிடைக்குது. ப்ரீமியம் நம்ம கீழே ஒரு நபர் ப்ரீமியம் ஆகிட்டார் அப்படின்னா நமக்கு 200 ருபீஸ் டேவட் போனஸ் கிடைக்குது. அது போக லெவல் இன்கம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ரெஃபர் ஃபைவ் கிளப் முடிச்சா கார் பரிசுக்கு தகுதி பெறலாம். கார் இப்போ மாதம் மாதம் ஒரு நபருக்கு இந்த கம்பெனியில் கார் தராங்க. ஸோ கார் பரிசு பார்க்க போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். அதுக்கு எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரெஃபர் கொடுத்தா நீங்கள் எலிஜிபிள் ஆகிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ அங்கே ப்ரீஃபாக பார்க்கலாம் அதை பற்றி. சரிங்களா? ஸோ சொன்னோம் இல்லையா, இப்போ ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போது நீங்கள் ஏர்டெலுக்கும் ஜியோவுக்கும் 5% கேஷ்பேக் கிடைக்கும். வோடாஃபோனுக்கு 7% கிடைக்குது ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா. இதே பிஎஸ்என்எலுக்கு 2.5%, அது பிஎஸ்என்எலுக்கு வந்து 8% கிடைக்குது. சரிங்களா? இதே வந்து டிடிஹெச் ரீசார்ஜ்க்கு எல்லாமே வந்து 3%. இப்போதைக்கு டிடிஹெச் வந்து ஏர்டெல்லும் சன் டைரக்ட் மட்டும் தான் பண்ண முடியுது. மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாக்கெலாம் பண்ண முடியல. அது கேட்டிருக்கோம், அடுத்த வாரத்தில் வந்து எனபிள் பண்ணுவாங்க எல்லாமே. சரிங்களா? இப்போ ஆனால் மொபைல் ரீசார்ஜ் எல்லாமே பண்ணிக்கலாங்க நீங்கள். எல்லாத்துக்கும் கேஷ்பேக்லாம் பக்காவாக ஆட் ஆகுது. அதெல்லாம் அதை பற்றிலாம் எப்படி நீங்கள் பண்ணணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன் கீழே டிஸ்கிரிப்ஷன் பேஜில், அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி மணி லோட் பண்ணி தான் இப்போ பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, அது எப்படி பண்ண சொல்லி அட்டாச் பண்ணிருங்க வீடியோலாம் பார்த்துங்க. ஓகேங்க. இந்த சர்வீஸ் ப்ரீமியமானால் இது அதிகமாக தராங்க கேஷ்பேக்லாம். ஸோ அடுத்தது பாருங்கள், இங்கே வந்து டெய்லி டாஸ்க் ஒன்று தராங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? டெய்லி டாஸ்க் பாருங்கள், இந்த மாதிரி வந்து 2 + 2 என்னன்னு கேட்பாங்க. நீங்கள் ஃபோன் கிளிக் பண்ணி சப்மிட் your answer click பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கார்டு வரும். இந்த ஸ்க்ராட்ச் கார்டு வந்து நீங்கள் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் என்னென்ன கேஷ், அதாவது ஒரு ரூபாலேருந்து 1 லேக் வரைக்கும் கிடைக்கும். சம்டைம் பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வரும், அதுவும் சொல்லிட்டாங்க. இது வந்து ஆர்ஓஐ கம்பெனி கிடையாது. நிறைய ப்ரைஸ்லாம் கிடைக்கும். 365 நாளும் ஒவ்வொரு டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா 5 ரூபாயோ 10 ரூபாயோ 75 ரூபாயோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. சம்டைம் வந்து 10,000 ரூபா கிடைக்குது சில பேருக்கு. சம்டைம் வந்து household products, mixie, iron box இப்படிலாம் கிடைக்க ஸ்டார்ட் ஆச்சு நிறைய பேருக்கு. அதெல்லாம் குரூப்பில் நான் போட்டிருப்பேன், பார்த்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க. மொபைல் ஃபோன், லேப்டாப்லாம் கிடைக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி பிளாட்டினம் ப்ரைஸஸ்லாம் வந்து க்ரோத்தாக க்ரோத்தாக இதுலேயே வந்து ஸ்க்ராட்ச்லேயே வந்து தர போகிறாங்க. சரிங்களா? அந்த யாருக்கு வேணால் கிடைக்கலாம். அதெல்லாம் லக் பேஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம். சரிங்களா? கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டுங்க. நம்ம கட்டக்கூடிய மணிக்கு தரல, கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு. நம்ம ப்ரீமியம் ஐட்டம்னா 6 வகையான பலன்கள் தராங்க. அதில் ஒரு வகையான பலன் தான் இது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஃபஸ்ட்டு பலன் மொபைல் ரீசார்ஜ். டிடிஹெச் ரீசார்ஜ் ரெண்டாவது பலன். இது வந்து மூணாவது பலன் டெய்லி டாஸ்க்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது மூணாவது பலன் சொல்லிட்டோம்னா நாலாவது பலன் பாருங்கள். அதாவது டேவட் ரெஃபர் பண்ணால், இங்கே பாருங்கள், டேவட் ரெஃபர் பண்ணால் அவங்களும் ப்ரீமியம் அமௌண்ட் ஆகிட்டாங்க. 865 ரூபா கட்டி உள்ளக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு 200 ருபீஸ் கிடைக்கும். ஓகேவா? நானும் வந்து எக்கச்சக்கமாக டேரக்ட் ரெஃபர் பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் வந்து பார்க்கலாம். நான் காட்டியிருப்பேன் பழைய வீடியோலாம், பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? யாரும் 250 மேலே தாண்டி போயிட்டுருக்கு. ஏன்னா மக்களுக்கு தேவையான கான்செப்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க, மக்களுக்கு தேவையான சர்வீசஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. நாலாவது பெனிஃபிட் ஆச்சுங்களா? இது அஞ்சாவது பெனிஃபிட் பாருங்கள், ரெஃபர் ஃபைவ் கிளப்பு. ஸோ இது முடிச்சிட்டோம் அப்படின்னா 5 பேர்த்த நீங்கள் ப்ரீமியம் ஆகிட்டீங்க அப்படின்னா கார் குழுக்களில் நீங்கள் தகுதி பெறுவீங்க. மாதம் மாதம் இந்த கம்பெனியில் கார் குழுக்கள் நடக்கும். அந்த கார் பரிசு பெற போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். சரிங்களா? குழுக்கள் நம்ம ஃபஸ்ட்டு குழுக்கள்லாம் நடக்க ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே எல்லாம் எலிஜிபிள் ஆகுங்க. ஜாயின் பண்ண மக்கள் எல்லாமே கார் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மாதம் மாதம் ஒரு நபருக்கு கார் கிடைக்கும், சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க, ஓகேவா? அதாவது டெய்லி ஒரு 5 பேர்த்து கொடுத்தாலும் 1000 ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க, ஓகேவா? அது பார்த்துக்குங்க. ஈஸியாக வந்து விட்ரா பண்ணால் கூட அடுத்த 5 செகண்டில் வந்து பணம் வருது. மினிமம் 5 செகண்டில் வருது, மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ளே பணம் வந்துடுது. அதை பற்றி இதில் போட்டிருப்பாங்க. ஸோ நாமளும் விட்ரா பண்ணி பார்த்தாச்சு, அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்ஸ்டண்ட்டாக பணம்லாம் வந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம ரெஃபல் கோடும் வந்து இருக்குது. ரெஃபல் கோட் ஸ்கேனர் மூலியமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், ரெஃபல் கோடு நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து நம்ம லிங்க் மூலியமாக ஜாயின் பண்ணால் உங்களுக்கு கீழே வந்து வருவாங்க எல்லாமே, சரிங்களா? அதெல்லாம் பாருங்கள். இன்னொரு டீம் ரிவார்டுன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்துட்டாங்க இப்போது. ஸோ டீம் ரிவார்டில் பாருங்கள், 11 லெவல் இன்கம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் லெவலில் டேரக்ட் ரெஃபல், ஃபஸ்ட் லெவல் எல்லாமே டேரக்ட் ரெஃபலுங்க. 200 ருபீஸ் வந்து கிடைக்கும். நம்ம வந்து டேரக்டாக ரெஃபல் பண்ணுறோம், நம்ம லிங்கை பிடிச்சி ஜாயின் பண்ணுறவங்க எல்லாமே நம்ம டேரக்ட் டவுன், ஓகேவா? அதுக்கெல்லாம் வந்து 200 ருபீஸ் தராங்க. எத்தனை டேரக்ட் ரெஃபல் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் சீலிங் கிடையாது, எதுவும் கிடையாது. அன்லிமிட்டடாக நீங்கள் எவ்வளோ வேணால் ஏர்ன் பண்ணிக்கலாம், உங்களோட திறமை பொறுத்து உங்களுக்கு அமையும். ஸோ டீம் 2ல், அதாவது லெவல் 2ல் ஒரு நபர் வந்தாங்க அப்படின்னா நமக்கு 50 பைசா கிடைக்கும். ஸோ லெவல் 3ல் ஒரு நபர் வந்தாங்கன்னா 20 ருபீஸ் கிடைக்கும். லெவல் 4ல் ஒரு நபர் வந்தாங்கன்னா 10 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லெவல் வரைக்கும் வந்தாங்கன்னா இங்கே பாருங்க, 1 ரூபாலாம் கிடைக்குது. ஸோ இந்த சார்ட்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? 11 லெவல் மூலிமா நம்ம 7 கோடிக்கு மேலே சம்பாதிக்க முடியும். எப்படி 7 கோடி சம்பாதிக்க முடியும்? இங்கே பாருங்க, எதுவும் சார்ட்டு வந்து நம்ம போட்டிருக்காங்க பாருங்க பிடிஎஃப்லேயே. அதாவது 5x5 மேட்ரிக்ஸாக டீம் போட்டிருக்காங்க. எதுக்காக 5x5 matrix போட்டாங்க அப்படின்னா கார் குழுக்களுக்கு எலிஜிபிள் ஆயிடுவாங்க எல்லாமே. 5 ரெஃபரன்ஸ் சம்பளம் இல்லையா? எல்லாருமே கார் குழுக்களுக்கு எலிஜிபிள் ஆகிட்டாங்க. நம்ம 5x5 மேட்ரிக்ஸில் டீம் மேக் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா 7,37,61,000 ரூபா சம்பாதிக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து 11 நாளையும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஈஸியான டார்கெட் தான் இது, ஓகேவா? அதாவது ஈஸியாக நம்ம வந்து ஒவ்வொரு நபரும் ஜாயின் பண்ணி ஒரு 5-5 பேர்த்த கொடுக்கறது மூலிமா நம்ம வந்து இவ்வளோ பெரிய இன்கம் கிடைக்குதுன்னா ஏன் பண்ணக்கூடாது? பண்ணலாம் இல்லையா? ஈஸியாக பண்ணலாம். ஆனால் எல்லாருமே இங்கே சம்பாதிப்பாங்க, அந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா சம்பாதிப்பாங்க. ஸோ மொபைல் ரீசார்ஜ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, கமர்ஷியல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கிடையாது, ஓகேவா? இது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உண்டானது. நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கும் லிமிட் வந்து இப்போலாம் கொண்டு வந்துட்டாங்க, பார்த்துக்கோங்க, சரியா? அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஃபேமிலியும் நம்ம MALGOPAY இன்ஸ்டால் பண்ணோம்னா நமக்கு வந்து கம்பெனியோட அந்த எய்ம், ஓகேவா? எல்லாத்துக்கும் கேஷ்பேக் கிடைக்கும்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது வந்து கமர்ஷியல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க தெளிவாக. டெய்லி மீட்டிங்லேயே அதை சொல்லுவாங்க, நோட் பண்ணிக்கோங்க, சரியா? ஓகேங்க, அவ்வளோதாங்க. ஃபுல்லாகவே 6 வகையான பலன்கள், மிகப்பெரிய பலன்கள் இதில் தான் அடங்கியிருக்கு. இதை ஃபோக்கஸ் பண்ணாவே நமக்கு வந்து நல்ல இன்கம்லாம் கிடைக்கும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம இதை தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க, ஓகேவா? ஏன்னா இது ஈஸியான டார்கெட் தான். நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத விட 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு நம்ம உழைப்பு உறிஞ்சிட்டு போவாங்க. நம்ம மாதம் 10,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் இதுக்குள்ளே வந்து ஒரு லோ எஃபோர்ட் போட்டு ஒரு 865 ரூபா போட்டு நீங்கள் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறது மூலிமா 6 வகையான பலன்கள் கிடைக்குது, ஓகேவா? லக் பேஸ் மூலியமாகவும் நீங்கள் வந்து வெற்றி அடையலாம். இல்லை நீங்கள் உழைப்பை போடுறீங்க அப்படின்னா உழைப்பை போடுறது மூலியமாகவும் நீங்கள் வந்து வெற்றி அடைய முடியும் இந்த அளவுக்கு, சரிங்களா?
1 கோடி கன்ஃபார்மாக நீங்கள் லோ எஃபோர்ட் போனீங்கன்னா 1 கோடி கன்ஃபார்மாக ஏர்ன் பண்ணலாங்க. எல்லாமே சம்பாதிக்க ஓடிட்டு இருக்கோம். இங்கே வந்து இங்கே உழைப்பு போடும் பட்சத்தில் கண்டிப்பாக கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியுன்றதை பதிவிட்டுக்கிறோம். சரிங்களா? ஸோ MALGOPAY எல்லாமே லீகல் கம்பெனி. இங்கே வந்து ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது இந்த கம்பெனியை. அந்தளவுக்கு வந்து தரமான கம்பெனி. லீகலாகவும் நாங்கள் போய் ஆஃபீஸில் நேரடியாக போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பில் எல்லாமே நாங்கள் போட்டிருப்போம். ஓகேவா? இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா விஷயங்களுமே இந்த குரூப்பில் வந்து அப்டேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் யாரெல்லாம் அச்சீவ் பண்ணுறாங்க, உங்களுக்கு தேவையான ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தேவையான இமேஜஸ் எல்லாமே நாங்கள் போட்டிருப்போங்க. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் வந்து கோவா ட்ரிப் வின் பண்ணியிருக்காங்க. இங்கே எல்லாமே ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக போயிட்டு ஆஃபீஸ் விசிட் பண்ணி பார்த்துட்டு சிஓஸ்லாம் மீட் பண்ணிவிட்டு எல்லாமே வந்தோம். பெங்களூர் போயிட்டு எல்லாமே நாங்கள் ஃப்ரான்சைஸ் பேக்கும் எடுத்திருக்கோம். கம்பெனிக்குள்ளே இன்னொன்று இருக்குது ஃப்ரான்சைஸ் பேக்குன்னு சொல்லிட்டு, அது வந்து 28ஆம் தேதி க்ளோஸ் ஆக போகுது. அதை நாங்கள் சொல்லலை. ஓகேவா? டீமில் ஜாயின் பண்ணவங்க மட்டும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே. நிறையா விஷயங்கள் நமக்காக வந்து கொட்டி கிடக்குது உள்ளுக்குள்ளே. நம்ம பயன்படுத்திட்டா முன்னுக்கு வந்துடலாம். நம்ம எவ்வளோ கட்ட போகிறோம்? 865 தான் கட்ட போகிறோம் இல்லைங்களா? 1 year subscription pack. இங்கே பாருங்க, இந்த இமேஜெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து சொல்லும். இந்த இமேஜே உங்களுக்கு சொல்லும். இங்கே இதே கூட நோட்டீஸ் அடிச்சு சில பேர் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து எடுத்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மட்டும் தான் சக்ஸஸ் அடைய முடியும், வேறு எதுலையும் சக்ஸஸ் அடைய முடியாது. இங்கே எல்லாமே நாங்களும் கால்குலேட் பண்ணி பார்த்துருவோம். இங்கே வந்து எங்கேயும் ஆர்ஓஐ கொடுக்கல. ஆர்ஓஐ கம்பெனிகள் தான் தோல்வி அடையும். இங்கே எங்கேயும் ஆர்ஓஐ கொடுக்கல. நம்ம டீம்லாம் உடையாது. நம்ம டீம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் நம்ம வந்து 1 year subscription pack எடுக்கும்போது நமக்கு வந்து வருஷம் வருஷம் இன்கமும் வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் தரமான கம்பெனி, நிலையான கம்பெனி. லிங்க் மூலியமாக ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப்லையும் ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாமே தகவல்லாம் கேளுங்க. ஓகேவா? தரமான கம்பெனினா MALGOPAY மட்டும் தான். இதில் தான் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும் உழைப்பு போடக்கூடிய மக்கள். சரிங்களா? இங்கே உங்களோட உழைப்பு வீண் போகாதுங்க. ஸோ நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் அழியாத கம்பெனி. இதை தான் மெயினாக ப்ரொமோட் பண்ண போகிறோம் நாங்கள். பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி.